வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்குறது இந்த மரம் வந்து நம்ம ஊரில் ரேஷன் கடையில் கிடைக்கிற இந்த பாம் ஆயில், அந்த பாம் ட்ரீ தான் இந்த மரம். இந்த தோட்டம் ஃபுல்லாகவே அந்த பாம் ட்ரீ தான். இந்த பாம் ட்ரீயில் இப்போ அதனோட பழத்தை நம்ம மேலே போய் எடுத்து காட்டுறது கஷ்டம். இதுதான் அந்த பாம் ட்ரீ, அதில் உள்ள பழம் இருக்குல்ல. இந்த இந்த விதை தான் நமக்கு ஆயிலாட்டு, இதை உடைச்சி தான் ஆயிலாட்டு எடுக்குது. இதை வந்து முன்னாடி என்ன சொல்லுவாங்கன்னா பனங்கொட்டை ஆயில்னு தான் சொல்லுவாங்க ரேஷன் கடையில். இதை பாம், இந்த பாம் மரம் இதுதான். அந்த நம்ம ஆயில் எடுக்க மரத்தை பார்த்துடுங்க, கெட்டியெல்லாம் பிடிக்க முடியாது, அவ்வளோ பெருசாக இருக்கும். இது பார்க்குறதுக்கு இந்த என்ன இருக்குது பாருங்க, நா நாவப்பழமாய் ஷைனிங்காக தெரியாது, காய் தான். நமக்கு தேங்காய் வெடலை அப்படி சொல்லுவோம்ல, இது வந்து அந்த தேங்காய்க்கு முந்தின ஸ்டேஜ். இது சிவப்பாகும்போது தான் அது பழம். இது வந்து ஒரு மூணு வருஷத்து மரம் தான். இந்த குலை வந்து பத்து கிலோ இருக்கும். இது பழம், இனி வெட்டலாம். இது வந்து இனி வெட்டுறதுக்கு ரெடி ஆகிட்டு நறுக்கலாம் பழம். இது காய். மேலே காஞ்ச மாதிரி இருக்குல்ல, இது நமக்கு தென்னம்பூ ஃபஸ்ட் வரும்ல, அந்த மாதிரி உள்ள பூ தான், ஃப்ரெஷ் பூ தான். ஆனால் இது எப்போவுமே இந்த காஞ்ச மாதிரி தான் தெரியும் பார்க்க.
இந்த மரங்கள் ஃபுல்லாக நல்ல அந்த ஆற்றுப்படுகைகள் இந்த மாதிரி நல்ல செழிப்பான இடங்களில் தான் இதை நடவு பண்ணணும். இந்த மரம் நல்ல, அதாவது நல்ல நீர் தேங்குவது மாதிரி உள்ள இடங்களில் தான் நடவு பண்ணியிருக்காங்க. ஆனால் நல்ல நீர் வேணும்னுது அவங்க சொல்கிறது தெரியுது. நல்லா தண்ணி நிறைய தண்ணி பாய்க்கணுன்னுது அவங்க சொல்கிறது நமக்கு புரியுது. ஏன்னா லாங்குவேஜ் ப்ராப்ளம். இன்னொன்று என்னென்னா, அவங்க சொல்கிற அந்த எ எட்டு நாளைக்கு ஒரு கான்னுதும் அவங்க எழுதி காட்டுறதை வச்சு தான் நமக்கு தெரியுதே தவிர அது என்னால். ஆனால் அந்த மரங்களை பார்த்தா வரிசையாக கொலைகள் இருந்துகிட்டு இருக்குது, அந்த மாதிரி வரும் அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. இன்னொன்று என்னென்னா, எட்டு நாள் இல்லைன்னா பதினஞ்சு நாள் அப்படி தான் சொல்கிறாங்க. பக்கம்தான், டே டேஸ் வந்து பக்கம், அதிலே இவ்வளோ மகசூல் கிடைக்கும் அப்படின்னது அவங்க ஆணித்தரமாக சொல்கிறாங்க.
இதனோட கொலைகளை பாருங்க. இங்கே வேண்டாம், இந்த இந்த கொலை ஒரு கொலை நான் கிரேப்ஸ் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, கருப்பா. இது வந்து காய் தான். பழுக்கும்போது இந்த ரெட்டிஷ் வந்துடும், அதுதான் பழம். அதுக்கப்புறம் தான் இதை வெட்டுவாங்க. ஆனால் இந்த இதிலே எவ்வளோ ஆயில் இருக்குது, ஆயில் மாதிரியே தான் வள வள வளன்னு தான் இருக்குது, அப்படி தான் வலுவலுன்னு இருக்குது. இந்த மரம் ரெண்டு வருஷத்துலேயே, அதாவது இந்த காய் போட வாரது ரெண்டு வருஷத்துலேயே காய் போட வந்துடும். இந்த மரம் எல்லாம் முப்பது அடிக்கு முப்பது அடிக்கு ஒவ்வொரு மரம் வைக்கணும். ஃபுல்லாக அப்படி அவ்வளவு கூலாக இருக்குது. தென்னை மரத்தை விட பயங்கரமாக ஈல்டு தர ஒரு மரம் தான் இந்த பாம் ட்ரீ.
அப்படியே நிழல்னா அவ்வளவு நிழலாக இருக்கும். ஓலைகளும் ஒவ்வொன்றும் அவ்வளோ பெருசாக இருக்கும். இந்த ஓலையில் விளிம்புல மட்டும் முள் மாதிரி இருக்குது. இந்த கொலையை எடுத்துக்கிட்டீங்கன்னா இவ்வளோ சைஸ், அதாவது டுவெண்ட்டி கேஜி நெக்ஸ்ட் வருஷ வரிசையாக இருக்கும். இப்போ இன்னொரு மரத்தை காட்டுறேன், பார்ப்போம். இப்போ இந்த நீங்கள் பார்க்குற மரம் ரெண்டு டு ரெண்டரை வருஷம் ஆகுது. இந்த காய் வந்துருக்கு பார்த்தீங்களா, வரிசையாக எல்லாத்துக்குள்ளேயும் காய் இருக்கும். இது சின்ன மரம்னால அந்த கொலைகள் கம்மியாக இருக்குது. ஆனால் பாருங்கள், ஒவ்வொரு ம மட்டைக்கு இடையிலையும் அந்த கொலைகள் இருக்கும். பார்க்க வெளியே தெரியாது. சுற்றி பார்த்தீங்கன்னா அவ்வளவும் அந்த காய்களாக தான் இருக்கும். இங்கே இருக்கு பாருங்க, எல்லாத்துலேயும் இருக்குது. ஃபஸ்ட்டு அதாவது நான் வந்து எங்கள் டிஸ்ட்ரிக்டில் இது இருக்குதான்னு இதெல்லாம் தெரியாது. ஆனால் ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு பத்து மரத்துக்கு ஆர்டர் பண்ணியிருக்கேன். எங்கள் தோட்டத்தில் வச்சு இது எப்படி வருதுன்னு இது பார்க்கறதுக்காண்டி பத்து மரத்துக்கு ஆர்டர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கும் வேணும்னா நீங்கள் முன்னக்கூட்டியே இந்த மாதிரி பிளான் பிளான்ஸ் வேணும்னா ஆர்டர் பண்ணணும். ஆர்டர் பண்ணால் நான் வந்து உங்களுக்கு அதை சப்ளை பண்ணலாம். அந்த தோட்டம் வைக்கிறது வந்து கண்டிப்பாக இது முப்பது அடிக்கு முப்பது ஒவ்வொரு மரம் மரம் வச்சா தான் இது கரெக்டாக வரும். அப்படி வச்சுமே இங்கே இந்த தோட்டம் உள்ள பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு வெயில் படாது, அந்த அளவுக்கு நிழலாக தான் இருக்கும். மரமும் அவ்வளோ புஷ்டியாக வரும். இந்த மரத்துலலாம் அதாவது இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, சம்மரில் பதினஞ்சு நாளைக்கு ஒரு ஒரு கொலை வெட்டும். அதாவது மழை காலங்களில் எட்டு நாளைக்கு ஒரு ஒரு டைம் ஒரு கொலை. ஒரு கொலைன்னும் போது கிட்டத்தட்ட இருபது கிலோ, அதாவது ஒரு டன் வந்து பதினையாயிரத்துலேருந்து இருபத்தி மூவாயிரம் வரை போகும். அந்த மாதிரி விலை உள்ள ஒரு மரம் தான் இந்த இது. மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மி. உரங்கள்லாம் நம்ம வை வைக்கிறதை பொறுத்து அதனோட ஈல்டு ஜாஸ்தியாக இருக்கும். இந்த மாதிரி பிளான்ஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும்னா, அதாவது நம்ம வீடியோவில் நீங்கள் பார்க்குறீங்களா, இந்த மாதிரி இதில் வந்து இதில் உள்ள சின்ன கன்று தான், சின்ன செடி தான். ஆனால் ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தி வர மரங்கள். ஆனால் ஈல்டுக்கு வந்து ரெண்டரை டு மூணு வருஷத்துக்குள்ளே கண்டிப்பாக வந்துடும். இதெல்லாம் அந்த ரெண்டரை டு மூணு வருஷம் மரம் தான் காய்ச்சது. ஸோ இந்த மாதிரி மரங்கள்லாம் உங்களுக்கு வே மரச்செடிகள்லாம் வேணும்னா நீங்கள் வந்து இந்த வீடியோவில் உள்ள மூணு வாட்ஸ்அப் நம்பருக்கும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். Thank you friends.